கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துட்டு 2025 உங்களுக்கு நல்ல காலம் துவங்கி விட்டது. இதுதான் இந்த வார்த்தை, சிம்பிள். நல்ல சொல்றேன். எரேமியா 33:14, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்ல வார்த்தையை நிறைவேற்றுவேன். நல்வார்த்தையை ஆண்டவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்கும் யாக்கோபின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்ல வார்த்தை, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி இருக்கிறார். நானும் உங்களை பார்த்து சொல்லி நல்லா இருப்பேன், இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்க நினைத்தது நடக்கும். எப்படின்னா இதுல பாருங்க, உபாகமம் 32ல அதுல வரிசையில மோசே பயந்து போய் கொலைப்பழி ஏற்றவனாக வனாந்திரத்தில் நடந்த நாட்களில் இந்த அழகா சொல்றாரு பாருங்க, 32:12 கர்த்தர் ஒருவரே அவரை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. நானும் உங்களுக்கு சொல்றேன், இந்த 24ல கர்த்தரே உங்களை வழி நடத்தினார். நீங்க ஒத்தைக்கு நடந்தீங்க, யாருடைய உதவி, எல்லாரும் கைவிட்டாங்க, மனுஷர் கைவிட்டான், உறவுகள் கைவிட்டு, ஆனா கர்த்தர் கைவிடல. அவர் உங்களை தூக்கி சுமக்கிறார் பாருங்க. அதான் சொன்னார்ல, அவர் ஒருவரே வழி நடத்தினார், வேற எந்த தேவர்களும் இல்ல. இப்போ பாருங்க, 25ல பூமியின் உயர்ந்த இடத்துல உங்களை ஏறி வர பண்ணுவார். உங்க பிள்ளைகள் அப்படி ஏறி வர பண்ணுவார். வயல் விளையும் பலனை புசிக்க கொடுப்பார். நான் சொல்றேன், உங்க வீட்டுல அம்பாரம் குவிக்கப்பட்டிருக்கும். ரூத்து ஒன்றை இல்லாம தானே போவாசை தேடி வந்தா. அந்த அம்பாரம் குமிக்கப்பட்ட இடத்துலதான் அவளுடைய வாழ்வு தொடங்கியது. இதே போல இந்த ஆண்டு உங்களுக்கு அம்பாரம் குவிக்கப்படும், மாற்றம் இல்லை. அது மட்டும் இல்ல, கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையில் வடி எண்ணெயும் உங்களுக்கு உண்ண செய்வார். மகிழ்ச்சியான ஆகாரத்தை கொடுப்பார். மனமகிழ்ச்சியான சந்தோஷம் வீட்டுல நிலவும். இதுவரை இருந்த போராட்டம் முற்றுப்புள்ளி ஆகும். அதோடு நிக்கல, பசுவின் வெண்ணெய், பாசானின் மேய் ஆட்டுக்கடா, கொழுமையான கோதுமை, ரத்தம் போன்ற திராட்சை ரசம், அவ்வளவு மகிழ்ச்சி உங்க வீட்டுல தங்க ஆண்டவர் விரும்புகிறார், வருகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்க பிள்ளைகளை உயர்த்துகிறார். உங்க சந்ததி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும். எங்கள் நல்ல தகப்பனே, அவன் ஒருவனாய் இருக்க சில வழி நடத்தீங்கயா, நல்ல காலத்தை துவங்கி விட்டீங்க ஆண்டவரே. அந்த பரஸ்திரி, அந்த வேசிய எல்லாரும் குற்றப்படுத்தினாங்க. ஆனா ஆண்டவர் இயேசு அவளை விடுவித்து அவளுக்கு ஒரு நல்ல காலத்தை கொடுத்தீங்க. அதே போல குற்றம் சாட்டப்பட்ட குற்றத்திலிருந்து விடுவித்து நல்ல உன்னத நிலையில ஏறி இருக்க பண்ணி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.